Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ நம்ம எதுக்காக மாடிக்கு வந்திருக்கோம்னா, காலையிலேயே வந்தோம், மழை தூரிடுச்சு. நான் எப்போல்லாம் மாடிக்கு வரணும் அப்போல்லாம் மழை தூரிடும். இப்போவும் நான் ஒரு விஷயம் பண்ணலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்தேன். இப்படியே நான் இந்த ஒரு விஷயம் மட்டும் நான் பண்ணுறதுக்கு மாடிக்கு வரும்போதெல்லாம் மழை பெஞ்சிரும். அது என்ன காரணம்லாம் எனக்கு தெரியலைங்க. ஆனாலும் இன்றைக்கி மழை பெஞ்சாலும் மழையில் சொட்ட சொட்ட அறுவடை பண்ணிட்டு போகணும்னு முடிவோடு வந்திருக்கேன்னா பாருங்களேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், என்ன அறுவடை அப்படின்னா மணத்தக்காளி. இங்கே பாருங்களேன், போன தடவை கொஞ்சமாக தான் அறுவடை பண்ணி இந்த மாதிரி நான் போட்டு வச்சுருந்தேன். வெயிலில் ஒரு நாள் கூட வைக்கலைங்க. வீட்டுக்குள்ளே சும்மா ஃபேனில் கூட இல்லை, சும்மா ஒரு ஓரமாக டைனிங் டேபிளில் வச்சுருந்தேன். நமக்கு இந்த அளவுக்கு விதைகள் இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து பறிக்கணும் பறிக்கணும்னு நினச்சி வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு தடை வந்துடும், நம்ம வந்து பறிக்காமலே போயிடுவோம். நிறைய வந்து வந்த உடனே பழங்கள் தான் வந்து வந்து பறித்து பறித்து சாப்பிட்ருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து மழை பெஞ்சாலும் சரி, காலையில் ஒரு தடவை வந்தேன், மழை வந்துடுச்சு. சரின்னு சொல்லிட்டு பறிக்காமல் போயிட்டேன். அறுவடையை ஒரு லாங் வீடியோ போட்டிருப்பேன். எல்லா காய்கறியும் அறுவடை பண்ணேன். அதோடு சேர்த்து பண்ணலான்னு நினச்சாக்க அதுவே ஒரு 19 நிமிஷம் வந்துடுச்சா. சரி, ரொம்ப லாங்காக வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கலை. எவ்வளோ இருக்குது இந்த ஒரு இதில் தான் இருக்கா அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நான் காமிக்கிறேன். எவ்வளோ காய் இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் ஒரு 2 செடி இருக்குது. நிறைய செடியை நான் பிடுங்கி போட்டுட்டேன், வேணாம் எவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கி போட்டுட்டேன். இப்போதைக்கு ஒரு 3 செடி தான் இருக்குது. அதில் இருக்கிற காய்களை மட்டும் பறிச்சுக்குவோம். இது எப்படி வத்தல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இதில் நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். திருப்பியும் ஒரு தடவை நான் இப்போ தான் போட்டே காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. பட் இப்போவும் ஒரு தடவை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த இப்படி பறிச்சுட்டு போகிறேன் இல்லையா, ஒன்றுமே பண்ண வேண்டாம், காம்பெடுக்க வைக்க எதுவுமே வேண்டாம். பழம் காய் எதுவாக இருந்தாலும் சரி, என்ன சைஸ் என்ன ஷேப் இருந்தாலும் சரி, அப்படியே நம்ம போட்டுக்கலாம். வாஷ் பண்ணிடுவேங்க. வாஷ் பண்ணி தண்ணியே இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சோண்டு உப்பு. இப்போ நான் இந்த தட்டு நிறைய பறிச்சுட்டு போகிறேன்னா ஒரு ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் கிட்ட உப்பு, தூள் உப்பு போட்டு அப்படியே பிசைஞ்சிட்டு உதிர உதிர நல்லா ஒரு பிளேட்டில் போட்டு நிழல்லையே வளர்த்திடலாம். டப்பாவில் போடுறதுக்கு முன்னாடி மட்டும் ஒரு நாள் வெயிலில் வச்சு நல்லா சுள்ளுன்னு சூடு ஏறினதுக்கப்புறமா டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இருக்கும். ஒரு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். ஏன் ஒரு வருஷம்னா நமக்கு அந்த கரெக்டாக ஒரு வருஷம் முடிய நம்ம காலி பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் அடுத்த வருஷத்துக்கு இதே மாதிரி நம்ம சேகரிச்சுக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் இது வந்து வெளியில் நீங்கள் கடையில் போய் இதோட ரேட் கேட்டு பாருங்களேன், 100 கிராம் 65 ரூபாயோ என்னமோங்க. ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். பட் இதை வளர்க்குறது, மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஈஸி. எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா செடிகளுமே வந்து தன்னால் முளைச்சது தானே தவிர நான் இதுக்குன்னு விதை போட்டு செடி போட்டு அப்படிலாம் வைக்கல. நம்ம வீட்டில் இப்போதைக்கு கருப்பு தான் நிறைய இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு சிவப்பு வளர்க்கணும்னு ஆசை. ஸோ இப்போ தான் எனக்கு ஒரு 2 செடி ஒருத்தங்க பிடுங்கிட்டு வந்து தந்து வச்சுருக்கேன். வச்சு ஒரு 1 வீக் இருக்கும், நல்லா தழுத்து இப்போ காய்கள் பிடிச்சிருக்காங்க. பட் பழமாகணும். பழமாகி அதில் நான் வந்து விதை போட்டு நிறைய இடத்துல உருவாக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் அதை வந்து பிடுங்கணும்னு வச்சுருக்கேன். அது ஒரு அழிஞ்சிட்டு வரக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. ஸோ அதை பரவலாக்கம் பண்ணணுங்கிறதுக்காக அப்படி நினச்சிருக்கேன். நிறைய அதிக விலை, பட் பராமரிப்பே இல்லை. இது தண்ணி கூட ஊற்றலைனாலும் அழகாக வந்து வந்துடுவாங்க. இதோட இலைகள், காய்கள், பழங்கள் எல்லாமே வந்து அல்சருக்கு ரொம்ப நல்லது. வாய்ப்புண், வயிற்று புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. நான் வாரத்தில் ஒரு நாள் வந்து கீரை சமைச்சிருவேன். அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் வந்து இதை போட்டு புளிக்குழம்பு வச்சுருவேன். காய் போட்டு வைக்கலாம், பழம் போட்டு வைக்கலாம். பட் காய் போட்டு வைக்கும்போது கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். அதே வத்தல் போட்டு வச்சிங்கன்னா கசப்பு தன்மை இருக்காது. அப்புறம் கீரை வந்து கசக்காமல் மாடி தோட்டத்தில் எப்படி வளர்க்கலாம் அப்படின்னாக்க, காய்கள் பூக்கள் வரதுக்கு முன்னாடி அந்த கீரையை வந்து நீங்கள் சமைச்சிங்க அப்படின்னாக்க அந்த கீரை வந்து இனிப்பு சுவையாக தான் இருக்கும், கசக்காது. கொஞ்சம் வெங்காயம் நல்லா போட்டு சமைச்சிங்கன்னா கசப்பு தன்மை இருக்காது. இந்த காய்கள் நிறைய வந்ததுக்கப்புறம் அந்த கீரையை நம்ம பறித்தோம் அப்படின்னாக்க கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். பட் கசப்போடு சாப்பிட்றதும் நல்லது தான், பிடிச்சா சாப்பிடுங்க. ஆனால் பிள்ளைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்கல்ல, அதனால் கொஞ்சம் முத்தாமல் கீரைகள் எடுத்து சமைச்சு கொடுங்க. அதுக்கப்புறம் இதோட காய்கள் வந்து சாப்பிட்றக்கூடாது. சாப்பிட்டா ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். தெரியாமல் கூட காய்களை வந்து சாப்பிட்றாம பிள்ளைங்களுக்கு பழக்கிறீங்க, ரொம்ப நல்ல விஷயம். நிறைய குட்டி குழந்தைங்க வந்து இதை பறித்து சாப்பிட்றாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்தப்போ கூட நிறைய பிள்ளைங்க ஓடி வந்து இது வேணும்னு கேட்குறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆனால் இதனுடைய காய்கள் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சர் அப்படிங்கிறதையும் வந்து பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இதை காய்களை நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படின்னாக்க மயக்கம் வர்றதுக்கோ இல்லை அப்படின்னாக்க அது என்ன ஹோமா ஸ்டேஜுக்கு போகிற அளவுக்கு கூட இது வந்து ரொம்ப டேஞ்சரானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாமே செவிவழி செய்தி தானே தவிர அனுபவபூர்வம் அப்படின்லாம் கிடையாது. மற்றபடி வயிற்றுப்புண் வாய்ப்புண்ணுக்கு ரொம்பவே நல்லது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். அப்புறம் வந்து அல்சருக்கு டெய்லி காலையில் வந்த உடனே ஒரு 10 பழம் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன், ஒரு கை நிறைய பழங்களை பறித்து சாப்பிட்ருவேங்க. நல்ல கனிஞ்ச கருப்பு, நல்ல டார்க் பிளாக்காக இருக்கக்கூடிய பழம் வந்து நல்ல ஒரு இனிப்பு சுவை இருக்கும். இதை ஃபுல்லாக பறிக்கிறப்போ உங்ககிட்ட நான் காமிச்சேன்னா ஒரு அரை மணி நேரம் ஆகிடும் போல் இருக்குது. ஏன்னா மூணு இதுலேயும் பறிக்கிறனால மழை வேற தூர ஆரம்பிக்கிறா. ஸோ என்னால் எவ்வளோ முடியுதோ இன்றைக்கி நான் பறிக்கிறேன். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து கொஞ்சத்தை நான் பறிச்சுக்கிறேன். பட் இதை பறிக்கிற மழை வராதுக்கு வரைக்கும் நான் உட்காந்து பறிச்சுட்டு வீடியோவை முடிச்சிடலாம், சரிங்களா? ஒரு செடி தான் பறிச்சிருக்கேன். அங்கே பாருங்கள், இங்கே பாருங்களேன், மழை தூர ஆரம்பிச்சிட்டா. அது என்னமோ இந்த மணத்தக்காளி பறிக்க வரும்போதெல்லாம் மழை பெஞ்சிடும். ஏனோ இதை பறிக்கிறது மழைக்கு பிடிக்க மாட்டேங்குது. பழங்களாக நிறைய உதிர்ந்து அதுவும் வேஸ்ட்டாக போயிடுது. சாப்பிட்றதும் ஒரு அளவு தானே சாப்பிட முடியுங்க. பார்த்தீங்களா, நிறைய கீழே கிடக்கா. பழங்கள் வந்து வத்தல் போடக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது, போடலாம். ஆனால் கொஞ்சம் காய டைம் எடுக்கும், அவ்வளோதான். இன்றைக்கி தண்ணி ஊற்றலை, அதுக்கு தகுந்த மாதிரி மழை வந்துடுச்சு. ரொம்பவே ஒரு பக்கம் ஹாப்பியாக இருக்குது. இதுக்கு மேலே நம்ம நின்னோன்னா மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். ஸோ இந்த பாருங்களேன் எவ்வளோ ஹெல்த்தியாக வளர்ந்துருக்குன்னு. இருந்து இது ஏற்கனவே போட்டது, இதையும் நினச்சிடக்கூடாது. ஓகே ஓகே, ஓடிடுறேன் நான். நல்லாவே மழை தூறுது, மொபைல் அடி ஆகிடும். ஏற்கனவே அது மக்கர் பண்ணக்கூடிய மொபைலாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்மா. Happy gardening. Check bye.